வீடுகள் இழந்து தவிக்கிறோம்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
ஏழைகளை வஞ்சிக்காதே,
ஏழைகளை வஞ்சிக்காதே,
ஏழைகளை வஞ்சிக்காதே.
ஏழைகளை வஞ்சிக்காதே.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, வீடு வழங்கு, வீடு வழங்கு, வீடு வழங்கு, வீடு வழங்கு,
தமிழக அரசு, தமிழக அரசு, வீடு வழங்கு, வீடு வழங்கு, வீடு வழங்கு, வீடு வழங்கு, உடனடியாக வீடு வழங்கு, உடனடியாக வீடு வழங்கு.
உடனடியாக வீடு வழங்கு, உடனடியாக வீடு வழங்கு.
தமிழக முதல்வரே, தமிழக முதல்வரே,
தமிழக முதல்வரே, தமிழக முதல்வரே,
தமிழக முதல்வரே, தமிழக முதல்வரே,
தமிழக முதல்வரே, தமிழக முதல்வரே, மு க ஸ்டாலின் முதல்வரே,
மு க ஸ்டாலின் முதல்வரே, மு க ஸ்டாலின் முதல்வரே,
மு க ஸ்டாலின் முதல்வரே,
கேக்குதா, கேக்குதா,
கேக்குதா, கேக்குதா,
கேக்குதா, கேக்குதா, எங்கள் குரல் கேக்குதா,
கேக்குதா காரு, எங்கள் குரல் கேக்குதா,
எங்கள் குரல் கேக்குதா, ஏழைகளின் குரல் கேக்குதா, ஏழைகளின் குரல் கேக்குதா?
எங்கள் குரல் கேக்குதா, ஏழைகள் குரல் கேக்குதா, ஏழைகள் குரல் கேக்குதா?
ஐம்பது அறுபது ஆண்டுகளாக,
ஐம்பது அறுபது ஆண்டுகளாக,
ஐம்பது அறுபது ஆண்டுகளாக
ஐம்பது அறுபது ஆண்டுகளாக
வாழ்ந்த பகுதிகள் எங்களுக்கு வீடு வழங்கு, வீடு வழங்கு,
அந்த பகுதி மக்களும் வீடு வழங்கு, வீடு வழங்கு, வீடு வழங்கு, வீடு வழங்கு.
வீடு வழங்கு, வீடு வழங்கு, நீளம் வேண்டும், நீளம் வேண்டும்,
நீளம் வேண்டும், நீளம் வேண்டும்,
நீளம் வேண்டும், நீளம் வேண்டும், குடி இருக்க நீளம் வேண்டும், குடி இருக்க நீளம் வேண்டும், வழங்கிவிடு, வழங்கிவிடு,
நீளம் வேண்டும், நீளம் வேண்டும், குடியிருக்க நீளம் வேண்டும், குடியிருக்க நீளம் வேண்டும். வழங்கிவிடு, வழங்கிவிடு,
வழங்கிவிடு, வழங்கிவிடு,
வழங்கிவிடு, வழங்கிவிடு,
குடி இருக்க வழங்கிவிடு,
குடியிருக்க வழங்கிவிடு, வீடு வழங்கிவிடு, வீடு வழங்கிவிடு.
வீடு வழங்கிவிடு, வீடு வழங்கிவிடு. ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியின் ஆர்ப்பாட்டம், தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியின் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தமிழக முற்போக்கு கட்சியின் ஆர்ப்பாட்டம், தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியின் ஆர்ப்பாட்டம்.
நன்றிகள், நன்றிகள்.
நன்றி, நன்றி, நன்றி.
சார்பாக மக்கள் வாழ்வுரிமை ஆர்ப்பாட்டம் இன்று சென்னை ராஜரத்னம் அரங்கிற்கு வெளியே நடைபெற்றது. இதனுடைய அடிப்படை கோரிக்கையாக அறுபது எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக அரசு புறம்போக்கு நிலங்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அதே இடத்தில் வாழ்வதற்கான உரிமை அளிக்கப்பட வேண்டும். இந்த அடிப்படையிலே தான் தொடர்ந்து தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி இதை ஒரு இயக்கமாக நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த இயக்கத்தினுடைய தொடர்ச்சியாக இன்றைய தினம் தமிழ்நாடு அரசும் சரி, தமிழ்நாடு அரசினுடைய செயல்பாடுகளும் சரி, ஏழை எளிய மக்களின் சார்பால் நிற்க வேண்டும் என்பதை அடிப்படையாக கொண்டு இந்த ஏழை எளிய மக்கள் வாழ்ந்து வரக்கூடிய இத்தகைய அரசு புறம்போக்கு நிலங்கள், அது நீர்நிலைகளாக இருந்தாலும் சரி, மேய்ச்சல் புறம்போக்குகளாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு எந்த வகையான அரசு புறம்போக்குகளாக இருந்தாலும் சரி, அதில் அறுபது எழுபது ஆண்டுகளாக வாழ்ந்திருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு அங்கே அவர்கள் தொடர்ந்து இருக்க சொல்வதுதான் இந்திய ஜனநாயகத்தின் அடிப்படையில, அரசியல் சட்டத்தின் அடிப்படையில அது உரிமையாக இருக்கும். அதுதான் ஒரு வாழ்வுரிமையாக இருக்கும். எனவே அந்த வாழ்வுரிமையை எந்த காலத்திலும் எந்த அடிப்படையிலும் பறிக்கக்கூடாது. அவர்கள் அங்கிருந்து அப்புறப்படுத்திவிட்டு அவர்களை அங்கே வாழ்விடங்களிலே இருந்து நீக்கிவிட்டு அந்த இடங்களிலே மீண்டும் நீர்நிலைகளாகவோ அல்லது மேய்ச்சல் புறம்போக்காகவோ மாற்றுவது என்பது மனித உரிமைக்கு எதிரானது என்ற அடிப்படையிலே தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி இதை இயக்கமாக நடத்தி வருகிற தொடர்ச்சியாக இன்றைக்கு சென்னையிலே நடைபெற்ற இந்த போராட்டம் நடந்திருக்கிறது. இந்த போராட்டம் தமிழ்நாடு முழுவதும் இந்த ஏழை எளிய மக்களுடைய உரிமைகளை நிலைநாட்டுவதற்காக தொடர்ந்து நடைபெறும் என்பதை தெரிவிக்கிறேன்.
இதுல எவ்வளவு பேர் கலந்துக்கிறாங்க இன்னைக்கு?
இதுல ஏறக்குறைய ஐநூறுக்கு மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டார்கள். தமிழகத்தின் பல பகுதியிலிருந்து வந்தவர்களும் இதில் கலந்து கொண்டார்கள்.
இதே மாதிரி மற்ற எந்தெந்த ஊரில் போராட்டம் நடத்தலாம் இருக்கீங்க அடுத்தாப்புல?
சரி, குறிப்பாக கோயம்புத்தூர், திருநெல்வேலி, தஞ்சாவூர் இப்படி எங்கெங்கெல்லாம் பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கிறார்களோ அங்கே எல்லா இடத்திலும் எங்களுடைய இந்த போராட்ட பயணம் தொடரும் என்பதை தெரிவித்துக்
தொடர்ந்து ம- மனு மனு கவர்மெண்ட்டுக்கு மனு தான் கொடுத்துருக்கீங்களா?
நாங்கள் பல்வேறு முறை தமிழக வருவாய்த்துறை அமைச்சர், தமிழக முதல்வரிடம் மனு அளித்திருக்கிறோம், நேரடியாகவும் அளித்திருக்கிறோம். ஆனால் இது வரைக்கும் செவி மடுக்கவில்லை. செவி மடுக்கக்கூடிய வகையில் எங்களுடைய போராட்டம்.
இந்த தேர்தலை பத்தி என்ன சொல்றீங்க?
தேர்தலில் தேர்தலில் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி இதை ஒரு அடிப்படையாக வைக்கும். இந்த மாதிரி ஏழை எளிய மக்கள் வாழ்ந்து வரக்கூடிய அந்த பகுதிகளை தொடர்ந்து அவர்களுக்கு உரிமையாக்கக்கூடிய ஒரு முழக்கத்தை இந்த தேர்தலில் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி வைக்கும். யாரெல்லாம் அதற்கு ஏற்றுக்கொள்கிறார்கள் அவர்களோடு துணை இணைந்து செயல்படுவோம்.
உங்களோட ஆதரவு யாருக்கு?
அவர்களோடு இணைந்து செயல்படுவோம். நாங்கள் வந்து தமிழக முற்போக்கு தேர்தல் அறிவித்த பிறகு நாங்கள் முடிவு செய்வோம்.
மக்களுக்கு தாட்கோ மூலம் வீடு வழங்கலாம். நிறைய சட்டத்திட்டத்தில் நிறைய வழிவகைகள் இருக்கு. அரசு அதிகாரிகள் தொடர்ந்து இலவச வீட்டு மனை பட்டா கேட்கிறவர்களை தொடர்ந்து அரசு அதிகாரிகள் புறக்கணித்து வருகிறார்கள். குறிப்பாக நானும் வருவாய்த்துறையில் பதினஞ்சு வருடம் வேலை செய்து வக்கீல் வேலைக்கு வந்தேன். புறம்போக்கு, வாரி புறம்போக்கு, நத்தம் புறம்போக்கு, பள்ளவாரி, அப்படி பல வகைகள் இருக்கிறது. அரசாங்க அதிகாரிகள் நினைச்சாங்கன்னா, தாசில்தார் நினைச்சாங்கன்னா குடியிருப்பு மக்களுக்கு உடனடியாக பட்டா வாங்கலாம். எல்லா ரெக்கார்டு இருக்கும்போது அப்புறம் பட்டா கொடுக்கறதுக்கு என்ன உங்களுக்கு? மக்கள் வரி பணத்தை தான் நீங்க சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்க. குடியிருக்கிற வீட்டுக்கு தானே பட்டா கேட்கிறோம், வீடு இல்லாமல் தானே வீடு கேட்கிறோம். அப்புறம் கொடுக்கறதுக்கு என்ன? மாநில தலைவர்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு சட்டமன்ற தேர்தல் கூடிய விரைவில் வர இருக்கிறது. எங்கள் கட்சி தமிழகம் முழுவதும் உள்ள கட்சி மக்கள் தேர்தலை புறக்கணித்தால் என்ன ஆகும் என்று தமிழக அரசுக்கு தெரியும். எங்கள் எங்கள் கட்சியின் சார்பாக வருகிற தேர்தலை நாங்கள் நிச்சயமா ஓட்டு போட மாட்டோம். ஸ்டாலின் அரசுக்கு ஒரு பாடம் புகட்டோம் என தெரிவித்துக் கொள்கிறேன். பேச வாய்ப்பு நன்றி.
அடுத்ததாக மது ஒழிப்பு போராளி சுந்தர் அவர்கள். சுந்தர்.
சரி சரி.
மக்கள் வாழ்வுரிமைக்கான தேசிய மக்கள் கட்சியின் தலைவர் வழக்கறிஞர் எம் எல் ரவி அவர்களுக்கும், மூத்த வழக்கறிஞர் சிவஞான சம்பந்தம் ஐயா, ஐயா வழக்கறிஞர் சிதம்பரம் ஐயா மற்றும் இங்கு வீடுகளை இழந்து உரிமைக்காக போராடு போராட்டத்தில் பங்கேற்றுள்ள சகோதர சகோதரிகள், தோழர்கள் அனைவருக்கும் நான் சார்ந்து பயணிக்கும் காந்தியவாதி சசி பெருமாள் ஆதரவு மது ஒழிப்பு போராளிகள் சார்பாக வணக்கத்தையும் மகிழ்ச்சியையும் பகிர்ந்து கொள்கிறேன். மக்களின் அடிப்படை வாழ்வாதாரமான வீட்டை விட்டு அவர்களை அகற்றிவிட்டால் அவர்களுடைய வேலை பறிக்கப்படும், பிள்ளைகளினுடைய கல்வி பறிக்கப்படும், அவங்களுடைய வாழ்வாதாரமே இங்கு இழக்கப்பட்டு வாழும் நாட்டிலேயே, பிறந்த நாட்டிலேயே அகதிகளாக ஒரு வாழக்கூடிய ஒரு சூழல் தான் வீட்டை இழந்த பரிதவிக்கும் மக்களுடைய நிலை என்பதை இங்கு நாம் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த சகோதர சகோதரிகளே, ஒரு பகுதியில் ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளாக குடியிருந்து பல ஆண்டுகளாக மூன்று தலைமுறைகளாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கும்.